லவ் சி எபிசோட் 6ஓட பார்ட் 2. பார்ட் 1 இன்னும் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். லாஸ்ட் பார்ட்டில் நான் உன் கூட படுக்க மாட்டேன், நீ என் கூட படுக்க மாட்டேன்னு சொல்லி ரெண்டு பேரும் தனித்தனியாக அவன் அவன் ரூம்குள்ளே போயிட்டான். போய் அவன் ரூமில் உட்காந்தோடனே மொட்டுக்கு அப்படியே டென்ஷன் ஆகிடுது. எதுக்கு எனக்கு இவ்வளோ ஜெலஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி டென்ஷனாக அவன் முடியை அப்படியே இது பண்ணிவிட்டு அவன் படுத்திருக்கிற அழகை பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது. என்னதான் கோவப்பட்டால் கூட செம்ம க்யூட்டாக அழகாக இருக்கான்ல மொட்டு. ஸோ சேம் டைம் அடுத்து ராக் வியோட வீட்டுக்கு போய் அங்கே போய் அப்படியே கவுச்சில் படுத்துட்டு இருக்கான். என்னாச்சு சொல்லு சொல்லு, உன்னை பற்றியே தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன நடக்குது, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை. அப்பயே வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்திருக்க? ஒன்றும் இல்லை, நான் போக மாட்டேன்னு சொல்லி பில்லோவை ஹக் பண்ணிவிட்டு அப்படியே கவுச்சில் படுத்துக்கிறான். ஏய் நான் உன்கிட்ட கேட்குறேன்ல, கேட்குறதுக்கு பதில் சொல்கிறா அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி மூஞ்சியை மூடிட்டு அப்படியே அந்த பில்லோவை எடுத்து அவன் மேலே அடிச்சுட்டே இருக்கான். எதுக்கிட்ட அடிக்கிற சொல்கிறா, கேட்குறேன்லடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வி பார்த்துட்டே இருக்கா. இப்போ என்னதான் பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்குள்ளன்னு ஒன்றும் புரியல வீக்கு. ஒரு வேளை உன்னை பற்றி அவன் என்கிட்ட கேட்டான்ல, அதனால நீ அவன் மேலே கோவப்பட்டுட்டியா சொல்லு, என் மேலேயும் கோவமா இருக்கியா, உண்மையை சொல்கிறா, அவன் என்கிட்ட பேசவே இல்லை, நான் சொல்கிறது நீ கேட்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லி வி கூப்பிட்டுட்டே இருக்க. இவனை நினச்சாவே டென்ஷனாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ராக்கு அப்படியே கவுச்சிலேயே படுத்துக்கிறான் குனிஞ்சிட்டு. அதுவும் இல்லையா வேறு என்னவா இருக்கும்னு சொல்ல டக்குன்னு ராக்கு எஞ்சி உட்காந்து அப்படியே வியை பார்த்துட்டே இருக்க. இங்கே பாரு, இதுக்கப்புறம் யாருமே என்னோடய பிஸ்னஸில் தலையிட்டால் அது எனக்கு பிடிக்காது. தெரியுமே அது எனக்கு, ஆமாம் அது உனக்கு புரியுதுல்ல. அப்போ ஃபர்ஸ்ட்டு எல்லாருமே நான் சின்ன வயசாக இருக்கும்போது என் பேரண்ட்ஸ் எதுக்கு டைவர்ஸ் பண்ணாங்க டைவர்ஸ் பண்ணாங்கன்னு கேட்டாங்க. பெருசானதுக்கப்புறம் நான் ஒரு கேன்னு சொல்லி எல்லோரும் என்னை பேசினாங்க. அதுக்கப்புறம் என்னோடய வாக்கிங்னு இப்படியே என்னை பற்றி எல்லோரும் காசிப் பேசிகிட்டே இருந்தாங்க. ஆமாடா அது வேணால் தெரியும், அடுத்தவங்களை பொறுத்த வரைக்கும் என்னை பற்றி இப்படியே பேசுகிறது தான் எல்லாருக்குமே பிடிக்கும் போல். ஸோ உனக்கு என்ன தான் பிரச்சனை, இப்போ என்ன தான் வேணும், உன்னோட ஸ்டோரியை டைரெக்டாக கேட்க நான் இருக்கேன்ல, சொல்லு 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 சொல்லு, என்ன பிரச்சனை, நான் கேட்குறேன்ல, என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே வி பாட்டுக்கு கேட்டே இருக்க. நான் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. இப்போ எதுக்கு இவன் பேசுகிறாங்கிற மாதிரி அப்படியே இருக்க. எனக்கு இது நல்லா இருக்குது, ஆனாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னை பற்றி ஒருத்தர் கேர் பண்ணிக்கிற ஒருத்தர் என் கூட இருக்கும்போது அது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஓ அப்படியா, அப்புறம் அப்புறம் வேறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வி அப்படி பக்கத்தில் போக, இங்கே பாரு, நான் யாருமே என்னோடய விஷயத்தில் இந்த மாதிரி வர்றது பிடிக்காது, அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி எனக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே குனிஞ்சிக்கிறான். அப்படியே அவன் படுத்துக்க. இப்போ இவன் என்ன சொல்ல வரான், பிடிச்சிருக்குங்கிறானா இல்லை பிடிக்கலங்கிறானா, ஒன்றுமே புரியலேங்கிற மாதிரி வி பக்கத்தில் போய் உன்னோட ஸ்ட்ரெஸ் லெவல் எவ்வளோ இருக்குது, 1லேருந்து 10க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுன்னு சொல்ல 8. அப்படியா, 8ஆ, உண்மையாவா? ஆமாம் எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன், நீ பேசாமல் இரு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கிறான். சரி சரி ஓகே ஓகே நீ படுத்துக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் என் வீட்டை இந்த மாதிரி பண்ணாத சரியா, உன் அசிஸ்டண்ட் வேறு என்னை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு சொல்லிட்டு வி ஒரு பக்கம் அப்படியே திங்க் பண்ணிட்டு இருக்க. இங்கே அப்படியே ரக்கு ஜாலியாக படுத்திருக்கான். ரக்கையும் பார்க்குறா, வி அங்கே கையில் இருக்க ஃப்ரூட்ஸையும் பார்க்குறா. ஒரு ஐடியா வருது. ரக் ரக் இங்கே பாரு எந்திரியே, உன் ஃபோனை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் ஃபோனா எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி இந்தா பிடிச்சி தொலைங்கிற மாதிரி வி கையில் ஃபோனை தூக்கி கொடுத்தாச்சு. கொடுத்தவுடனே எப்படி நான் ஃபோன் பண்ணால் அவள் எடுக்கவே மாட்டா.
அவள் எங்கே இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக பிளான் கேலண்டருக்குள்ளே அதை ஓப்பன் பண்ணி இப்போ அவள் எந்த இடத்துல இருப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக we open பண்ணி ஒரு வழியாக அவள் இருக்கிற பிளேஸையும் கண்டுபிடிச்சி கரெக்டாக அந்த இடத்துல போய் அப்படியே மூக்குக்காக நின்றுட்டுருக்கா வி. கரெக்டாக மூக்கு அந்த பக்கம் வர வி அங்கே பார்த்தோன்னே அவளுக்கே ஷாக்கு. We நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க, எப்படி இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கேட்க அப்படியே அமைதியாகவே வி நின்றுட்டுருக்கா. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாம வி என்னாச்சு வி அப்படின்னு சொல்லி மூக்கு பக்கத்தில் போக வீட்டோட ரெண்டல் அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு, ஸோ என்னை போன ரக் சொல்லிட்டான்னு சொல்ல, என்னது பீரக்கா சொன்னாங்க? ஆமாம் என்னை போகணுன்னு சொல்லியாச்சு, எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் இங்கே நின்றுட்டுருக்கேன். நீங்கள் அழுகிறீங்களா? அச்சோ எதுக்கு அழுகிறீங்கன்னு பக்கத்தில் போய் ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, ஒரு வேளை உங்களை பற்றி வேறு ஏதாவது ஸ்கேண்டல் எதுவும் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் இப்படி அமைதியாக இருக்கீங்க சொல்லுங்கள், நீங்கள் இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு மூக்கு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே பேசுகிறா. என்னை பற்றி யாருக்காசி பேசினா எனக்கு என்ன பிரச்சனை, அதை பற்றி நான் எதுவுமே பேசலை. இன்றைக்கி நான் ஒரு ஆக்டிங்கில் என்னோடய பாட்டி இறந்து போகிற மாதிரி ஒரு சீன் வந்தது. ஸோ அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்னால் அந்த கேரக்டர்லேருந்து வெளியே வரவே முடியல. நான் சின்ன வயசாக இருக்கும்போது என் பாட்டி என்னை பத்திரமா பார்த்துப்பாங்க, அவங்க இறந்து போனது எனக்கு அப்படியே ஞாபகமாகவே இருக்குது, அவங்களோட நினப்பாகவே இருக்குது, எனக்கு யார் என்னை சரி பண்ண முடியும்னு தோணலை. ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தான் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே வி அழுதுகிட்டே இருக்கா. அச்சோ பாவம் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, ஸோ இதுக்கு என்ன பண்ண முடியும் நானுன்னு சொல்ல, உன்னால் மட்டும்தான் எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ண முடியும், நீ மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணால் போதும். நானா நான் என்ன ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு மூக்கு கேட்க, ஒரே ஒரு ஹக், உன்னை ஹக் பண்ணிவிட்டு நான் அழுகணும்னு தோணுது, ப்ளீஸ் எனக்காக நீ ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்க, ஹக்கா இப்போ வா, ஆமாம் எனக்காக அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு ஹக் பண்ணிக்கிறா. என்னால் முடியல, நீ என்னை அவாய்ட் பண்ணவே கூடாது, என்னை இக்னோர் பண்ணவே கூடாது, எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுன்னு சொல்ல, நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், இனிமேல் உங்களை அவாய்ட் பண்ண மாட்டேன், இக்னோர் பண்ண மாட்டேன், அழுகாதீங்க வி, நான் உங்கள் கூடவே இருக்கேன்ல, அழுகவே அழுகாதீங்க, இனிமேல் நான் உங்களை அவாய்ட் பண்ணவே மாட்டேன் வி அப்படின்னு சொல்லி அப்படியே மூக்கு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இங்கே அழுகிற கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கா வி. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் மூக்கு அப்படியே ஜாலியாக அவளை பார்த்துட்டு அவளுக்கு ஆறுதல் வேறு சொல்லிட்டு இருக்க, ஜாலியாக தான் இருக்குது நமக்கும், என் பாட்டி என் கையை பிடிச்சி நடந்து வந்தாங்க தெரியுமா, அப்படியே கீழே விழுந்துட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரி விடுங்க, நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், இதுக்கப்புறம் உங்களை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், நீங்கள் அழுகவே கூடாது, அழுகவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்க, சரி சரி சரின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிவிட்டு அப்படியே ஃபீல் பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. சேம் டைம் அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க. நம்ம சார் முட்கோமுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறான். ஏண்டா உண்மையாகவே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானா? ஆல்ரெடி நான் பேசிட்டேன்டா, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், நேற்று நைட்டு தாண்டா அவன் என்கிட்ட சொன்னான், நீ ஏன்டா தேவையில்லாமல் யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கோம் ஒரு பக்கம் பேசிகிட்டே இருக்க.
எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, நான் தான் தப்பாக பேசிட்டேன், பேசாமே இருந்திருக்கலாம்ல, அவன் வேறு வீட்டுக்கே வரல தெரியுமா, அவன் வீட்டுக்கு வந்தோடனே அவன்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். அப்புறம் முட்டு உன்கிட்ட ஒன்று சொல்லணும், ஆல்ரெடி கோனார் சொன்னது படி பார்த்தா ரக்குக்கு லவ் மேலெலாம் நம்பிக்கை இல்லை, ஸோ எனக்கு தெரியும்டா இந்த கான்ட்ராக்ட் முடியும் போது கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, விடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். அப்புறம் ஸ்கூலில் தான் காட்டுறாங்க மீனாவோட கிளாஸில். மீனா வந்து ரக்கோட அக்கா பொண்ணு. ஸோ அவள் ஃப்ரெண்டு இங்க் அவள் வந்து ஏ ஐஸ்கிரீம் சாப்பிட போகலாம் வாடின்னு சொல்லி கூப்பிட, போகலாம், ஆனால் மின்ட் அண்ட் சாக்கோ ஃப்ளேவர் அந்த ஐஸ்கிரீம் தான் எனக்கு வேணும்னு சொல்லி மீனா சொல்கிறா. உடனே இங்க் சொல்கிறா, எனக்கு ரெயின்போ ஐஸ்கிரீம் தான் வேணும், நீ என்னமோ டூத் பேஸ்ட் மாதிரி ஐஸ்கிரீம்லாம் செலக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி மீனாவை ஓட்டிகிட்டே இருக்க, இப்படி புள்ளி பண்ணிட்டு இருந்தால் நான் ஐஸ்கிரீம் வாங்க வர மாட்டேன், சரி சரி என் அப்பா வந்துடுவார் வா போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் வெளியே வராங்க. ரெண்டு பேரும் அப்படி வந்துட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தர் ரொம்ப தூரத்துலேருந்து அப்படி யாரையோ பார்த்துட்டே இருக்க மாதிரி மீனா பார்க்குறா. மீனாவோட தாத்தா தான் அது, அதாவது ரக்கோட அப்பா. அவரை பார்த்தோன்னே மீனா அப்படியே பயந்து போய் மொபைலில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அது என் தாத்தா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறா. சரி இப்போ என்ன பண்ணலாம், என்னை உங்கள் அப்பா கிட்டே சொல்லி என்னை வீட்டில் ட்ராப் பண்ண சொல்லிடுறியா, உன் அம்மா வருவாங்களே அம்மா கிட்டே நான் மெசேஜ் பண்ணி உன் கூட வரேன்னு சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி வா நம்ம முதல்ல கிளாஸ் ரூமுக்கு போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டாங்க. அடுத்த சேம் டைம் இங்கே முட்டை தான் காட்டுறாங்க. முட் காஃபி குடிச்சிட்டே அப்படியே ஃபோன் பேசிகிட்டு இருக்கான் போம் கிட்ட. ஏய் எங்கடா என்னோடய திங்ஸ்லாம் எப்படா வரும், ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டேன், சரி கொரியர் நம்பர் கொடு நானே கூப்பிட்டு வாங்கிக்கிறேன்னு பேசிகிட்டே இருக்க அங்கே ராக் வந்து நிற்கிறான். அப்படியே மேலே ஷர்ட் மட்டும் போட்டுட்டு சும்மா பல பல்லன்னு அப்படியே அவனை பார்த்தோன்னே முட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. என் வழியில் வந்து நிற்கிற தள்ளு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து ராக் சொல்ல, உனக்கு இப்போ என்ன, நான் காஃபி குடிக்க போகிறேன், நானே போட்டு தரேன், வேண்டாம் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராக் போக, இங்கே வான்னு சொல்லி அவனை அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கவுச்சில் உட்கார வச்சு கையில் ஒரு பில்லோவை கொடுத்துட்டு உனக்கு காஃபி நானே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். கையில் காஃபி வச்சுட்டு, எனக்கு தெரியும் உன்னை டச் பண்ணி நான் பேசுகிறது உனக்கு பிடிக்காதுன்னு, நான் வேணால் வெளியே போயிடுறேன், உனக்கு என்னை பார்க்கும்போது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது எனக்கு தெரியும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் வேணால் வெளியே போய்க்கிறேன்னு சொல்லி டக்குன்னு அப்படியே போகிறான் முட்டு. அவன் கையை பிடிச்சிட்டு நீ எங்கே போகிற, நீ என்னை விட்டு போயிடுவியா, நீ என்னை விட்டு போகாத ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சி பார்த்துட்டே இருக்க கரெக்டாக ஃபோன் அடிக்குது. ஃபோனில் இவன் கொரியர் வந்துருச்சு போல், பேக்கேஜ் வாங்க வாங்கன்னு சொல்ல, எனக்கு இப்போ பேக்கேஜ் வாங்க சொல்லி கால் வந்திருக்கு, நான் போய் வாங்கணும், வாங்கிட்டு வந்துட்டு என்னமோ சொல்ல வந்தியே அதை சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ராக்கா அவனை பார்த்துட்டே இருக்க, சொல்லு வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணலாம், மறுபடியும் ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறியா பேசுகிறத அப்படின்னு சொல்லி ராக் கேட்க, வாங்கிட்டு வந்துட்டு கபடி விளையாடலாங்கிற மாதிரி அவன் கிட்ட க்ளோஸாக போய் ஆரம்பிக்கலான்னு சிரிச்சுட்டே அப்படியே அந்த பக்கம் போக, அட பாவி இவன் திருந்தவே மாட்டாங்கிற மாதிரி ராக் அப்படியே அவனை பார்த்துட்டு சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான். பில்லோவை ஹக் பண்ணுறது, கவுச்சில் குப்புறப்படுக்கிறது, அவனே அவன் தொட்டு தொட்டு பார்த்துக்கிறதுன்னு காமெடி பண்ணிக்கிட்டே இருக்க அவன் ஃபோன் அடிக்குது. ஐயோ இந்த ஃபோன் வேறு ஏன் அடிக்குதுன்னு அப்படியே ஒரு மாதிரி ஃபோனை அட்டன் பண்ணுறான். யார் பேசுனாங்கன்னு தெரில, ஆக்சுவலி மீனாவாக தான் இருக்கும். என்னது வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு வேக வேகமாக பேண்ட் போட்டுட்டு சார் அப்படியே மடமடன்னு கீழே இறங்கி வர கரெக்டாக ஆப்போசிட்டில் முட்டு வரான் கையில் ஒரு பேக்கேஜோட. ஹாய்னு சொல்ல இவன் அவனை கண்டுக்கவே இல்லை. இவன் பாட்டுக்கு ஓடி போய் அங்கே மீனா நின்றுட்டுருக்க. மீனாவை ஹக் பண்ணிவிட்டு அப்படியே அவனை உள்ளே கூட்டிகிட்டு வரான். ஸோ மீனாவை இவனும் கவுச்சில் உட்காந்துருக்க அப்படியே முட்டை எது எது வாக் பண்ணிட்டு இருக்க திரும்பி திரும்பி முட்டை பார்த்துக்கிட்டே இருக்கா மீனா. யார் இது, யாராக இருக்கும் இதுன்னு யோசிச்சுக்கிட்டே மீனா ராக்கிட்ட கேட்குறா, அங்கிள் அது உங்கள் டைப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் என்ன பேசுகிற நீங்கிற மாதிரி ராக் பார்த்துட்டே இருக்க. முட்டை திரும்பி திரும்பி பார்த்துட்ருக்கா. ஹைட்டு பாஸ் தான், அப்புறம் பாடி அதுவும் பாஸ் தான், அப்புறம் ஸ்கின்னு கொஞ்சம் டேனான ஸ்கின்னு இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் ஃபேஸ் கட்டை பார்த்தா ஓகே அப்படியே ஃப்ளையிங் கலர்ஸ் மாதிரி க்யூட்டாக இருக்குது, ஐயோ ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி மீனா ரொம்ப எக்ஸைட் ஆகிறா. நான் ஒன்று கேட்கவா உங்கள்கிட்ட? கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி ராக் சொல்ல, கமான் அங்கிள் ராக் ஏன் இப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க, நான் உங்களோட அக்கா பொண்ணு தானே, நான் கேட்குறேன்ல ப்ளீஸ் சொல்லுங்களேன்னு சொல்ல, நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க, ரொம்ப ப்ரீசியஸாக இருக்கீங்க, ஸோ கண்டிப்பாக நான் கேட்டால் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்க, முடியாது முடியாது ப்ரீசியஸ் கேர்ளுக்கு முடியாதுன்னு சொல்ல, சரி ஓகே பரவாயில்ல விடுங்க, நான் எப்படியோ ஒன்று யோசிச்சுக்கிறேன், சரி நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் என்ன உங்களோட 13 வயசில் இருக்கும்போது கம்பேர் பண்ணுவீங்களே, ஸோ கிட்ஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருவாங்கன்னு சொல்வீங்களே, அப்படித்தானே நானும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் வளர்றேன், ஸோ அதனால தான் என் கையில் ஃபோன் இருக்குது, முதல்ல உன் ஃபோனை பிடுங்க சொல்லணும், அப்போ தான் எல்லாம் கரெக்டாக இருக்கும், உங்கள் அம்மா கிட்டே சொல்கிற இருன்னு சொல்ல, அப்புறம் நான் உங்களோட நாவல்ஸ் கூட நிறைய படிச்சிருக்கேன், அது அதே மாதிரின்னு சொல்லிட்டு அது உங்கள் பாய் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி ராக்கிட்ட கேட்க மண்டையிலே ஒரு தட்டு தட்டுறான். ஐயோ ஐயோ வலிக்குது வலிக்குது ரொம்ப வலிக்குதுன்னு சொல்ல, நீங்கள் என்ன பழைய காலத்தில் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இங்கே பாரு நீ கொஞ்சம் ஓவராக பேசுகிற, உனக்கு பேக்கெட் மணியை கட் பண்ணிடுவேன், ஐயோ வேணாம் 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்ல, நல்ல பொண்ணாக இருந்தால் தான் நல்லது பார்த்துக்கோ, இல்லைன்னா அவ்வளோதான், சரி எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்க நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ரக் அப்படியே மீனா கிட்டே கேட்க மீனாவோட ஃபேஸு டோட்டலாக மாறுது. திரும்பி திரும்பி பார்க்குறா. அவள் முட்டை அங்கே இருக்கிறனால சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே பார்த்துட்டே இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ சொல்லலாம் சொல்லுன்னு சொல்ல, அது உண்மை என்னன்னா தாத்தா என்னை பார்க்குறக்கு ஸ்கூலுக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறா. தாத்தான்னு கேட்டோடனே அப்படியே ரக்குக்கு டோட்டலாக மாறிடுச்சு. என்னது? ஆமாம் நான் பார்க்கல, அவரே என்னை பார்க்கவும் இல்லை, சரியா நான் ஃபோட்டோ எடுத்தேன், நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு முடிஞ்ச அளவுக்கு நான் ஓடி வந்துட்டேன், இங்கே பார்த்தீங்களா நான் ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை காட்ட அதை பார்த்த உடனே ரக்கோட ஃபேஸு டோட்டலாக அப்படியே மாறிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்க, நீங்கள் என்னை பற்றி கவலைப்படவே வேணாம், நான் அவரை பார்த்தா அடுத்த டைம் ஓடி வந்துடுவேன், ஸோ கண்டிப்பாக அவர் என்னை பார்க்குற மாதிரி இருக்காது ஓகேவான்னு சொல்ல, இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி ரக் அப்படியே டென்ஷனாக கத்த, சாரி நான் டென்ஷனாக உங்ககிட்ட பேசிட்டேன், என் மேலே கோவமா? இல்லை உங்கள் மேலே எனக்கு கோவம் இல்லை, அதே மாதிரி என் மேலேயும் கோவப்படாதீங்க, இதுக்கு வேறு என்ன வழின்னு எனக்கு புரியலையேன்னு சொல்லி ராக்கி யோசிச்சுட்டே இருக்க. சரி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது மறுபடியும் வந்தாருன்னா என்னை கூப்பிடு, நீ உங்களுக்கு அம்மா விட தாத்தாவை பார்த்தா ரொம்ப பயம்னு எனக்கு தெரியும், என்ன பண்ணலாம்? வேணா ஒன்று பண்ணலாமா, நான் என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கே போயிடுறேன், இங்கூட அப்பாவே நீயும் கூட்டிகிட்டு போட்டோம், அம்மா வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிட்டோம் ஓகேவான்னு சொல்ல அம்மா அதுக்கு கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க. வேறு என்ன பண்ணலாம், உங்கள் செக்ரட்டரி முக் அவங்கள வேணால் என்னை பிக்கப் பண்ணிக்க வர சொல்கிறீங்களா? அது எப்படி முடியும், அவள் ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கா, அவளை உன் கூட அனுப்பவும் முடியாது, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே, சரி என்ன பண்ணலான்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சிட்டே இருக்கா. கரெக்டாக முட்டு வரான். வேணா நான் ட்ரா பண்ணிடுறேன், நானே உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், என்ன நம்பலாம் இல்லைன்னு சொல்ல உன்னால் எப்படி முடியும், ஏன் என்னால் முடியாதா, என்னால் கண்டிப்பாக முடியுங்கிற மாதிரி அப்படியே முட் பார்க்குறான். என் ஃபோனையும் உன் ஃபோனையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஸோ நான் பிக்கப் பண்ணுறது எல்லாத்தையுமே நீயும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அது உன்னோட டைமை எனக்காக எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவேன், அதனால் என்ன என்னோட மொத்த டைமும் உனக்காக மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன், உன்னை டிபெண்ட் பண்ணி தான் நான் இருக்கேங்கிற மாதிரி அப்படியே ஷோல்டரில் கை வைக்க ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அவன் கையை பிடிச்சிட்டு ரக்கம் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துக்க அப்படியே கண்ணெலாம் சிரிச்சுக்குது. போதும் போதும் நான் இங்கே இருக்கேங்கிற மாதிரி இரும்பி இரும்பி எனக்கு ஒரு மாதிரி இருக்கே அங்கிள், நான் இங்கே இருக்கிறத நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், ஸோ என்னை பிக்கப் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, முதல்ல ஒரு டெஸ்ட் இருக்குது, அதில் பாஸ் ஆகணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்ல ஓகே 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 எனக்கும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி முட்டை அப்படியே அவளை பார்த்து சிரிக்க அடுத்து இவங்க ரெண்டு பேருக்கு என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தா இவ கேக்கும் ஐஸ்கிரீமும் சாப்பிட்றதுக்காக கடைக்கு போயிருக்கா, கூட நம்ம முட்டும் போக ரெண்டு பேரும் போய் அங்கே அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்காங்க. பே பண்ண போகிறது யார், நீங்களா இல்லை அங்கிள் ரக்கா அப்படின்னு சொல்லி வேணும்னே மீனா கேட்குறா. சரி உனக்கு வீட்டில் டெசர்ட்க்கு லிமிட் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க அது வந்து அப்படின்னு சொல்ல சரி சரி உன்னோட டெஸ்ட் என்ன, நான் பே பண்ணணும் உன் கேக்குக்கு அவ்வளோதானே, விடு விடு நானே பே பண்ணிக்கிறேன்னு சொல்ல இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்துட்டே இருக்கா. ஆக்சுவலி உங்களுக்கு அங்கிள் ரக்க பிடிக்கும் அப்படித்தானேன்னு சொல்லி மீனா கேட்க அதை கேட்டோன்னே இப்போ என்ன நீ மறுபடியும் இன்னொரு டெஸ்ட் பண்ண போறியா என்னன்னு சொல்லி முட்டு கேட்குறான். அப்படியே டென்ஷன் ஆகிடுது மீனாக்கு. டக்குன்னு அந்த பக்கம் போக அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, நான் ஒரு கொஸ்டின் கேட்டால் நீ இன்னொரு கொஸ்டின் கேட்குறியா அப்படின்னு, அதே மாதிரி தான் நீங்களும் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்துக்கிட்டே இருக்க அப்படியே மீனாவோட ஃபேஸு டோட்டலாக மாறுது. இந்த பொண்ணு என்ன ஒரு நிமிஷத்தில் அப்படியே எக்ஸ்ப்ரெஷனாக கொடுத்து தள்ளுது. செம்ம க்யூட்டான எக்ஸ்ப்ரெஷன், ரொம்ப க்யூட்டாக அழகாக பிஹேவ் பண்ணுறா. உனக்கு அங்கிளை பிடிக்குமா இல்லையா அதுக்கு பதில் சொல்லு, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே முட்டை சிரிக்கிறான். அப்பா அவனை லவ் பண்ணுறீங்க கரெக்டாக, லவ் தானே அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்க ஒரு பையனை இன்னொரு பையனை லவ் பண்ணால் சூப்பராக இருக்கும், ஹேண்ட்ஸமான ஃபேர் ஸ்கின்னான என் அங்கிளை யாருக்கு தான் பிடிக்காது, செக்ஸியாகவும் இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி மீனா சிரிச்சிட்டே இருக்க அடிப்பாவி இதெல்லாம் பேசுவாளா அப்படிங்கிற மாதிரி முட்டை அப்படியே ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்ருக்கான். கரெக்டு தான், அவன் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கான், அப்புறம் நீ சொன்ன மாதிரி செக்ஸி, அதுக்கப்புறம் ரொம்ப க்யூட் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று இவன் சொல்ல சொல்ல அடப்பாவி சொல்கிறதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா சொல்லுவானேங்கிற மாதிரி. சரி அதுக்கப்புறம் என்ன வேறு ஏதாவது இருக்கா, வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், எனி திங் எல்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே குழந்தைகள்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, ஸோ உண்மையை சொன்னால் நல்லதாக இருக்கும்னு தோணுது. சரி சரி, குழந்தைக்கெலாம் சீக்ரெட்லாம் மறைக்க மாட்டேன், நான் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன் சரியா? நீ தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி நான் உங்கள் அங்கிள் கிட்ட கேட்டிருக்கேன், அவர் என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, உனக்கு புரியுதா இல்லையா? ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம் ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டோடனே மீனா உடனே ஒரு மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அவர் எனக்கு பே பண்ணுவார் கம்பெனி கொடுக்கறக்கு, ஸோ இது உனக்கு புரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்க, அப்படியே மீனா ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு, எதுக்காக அங்கிள் இந்த மாதிரி பண்ணுறாங்க, பாட்டி பண்ண மாதிரியே வா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவ ஃபேஸே டோட்டலாக அப்படியே மாறிடுது. நீ நினைக்கிற மாதிரி இல்லை, எனக்கு பணம்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முட்டு சொல்ல, அப்புறம் என்னத்துக்கு இதை அக்செப்ட் பண்ணீங்க, வேண்டான்னு சொல்லியிருக்கலாம்ல, அங்கிள் ரக் அழுதாரா? அதெல்லாம் இல்லை, இது வேறு மாதிரி, உனக்கு சொன்னால் புரியாது. இந்த கான்ட்ராக்டோட கடைசியில் கண்டிப்பாக உங்கள் அங்கிள் என்ன லவ் பண்ணுவார், அதுதான் நடக்க போகுது பார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, கண்டிப்பாக அவரை என்னை லவ் பண்ண வைப்பேன், அதான் இப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குது கண்டிப்பாக. சரி, இதுக்கப்புறம் நான் அங்கிள் ரக்கோட புக்கு படிக்கும்போது எப்பயுமே சேட் எண்டிங்காகவே இருக்கும், ஒரு மாதிரி சேட் வைப்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் அவரோட லைஃப்பில் ஒரு ஹாப்பி எண்டிங் வந்தால் எனக்கு அதுவே போதும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்களோட சொந்த கதையிலையாவது கொஞ்சம் ஹாப்பி இருக்கட்டும். கரெக்டாக எல்லாருக்குமே ஹாப்பியான மூடு தானே இருக்கும், பிடிக்கும். வா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கும்போது முட்டுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி திருப்தியாக இருக்குது. அப்புறம் இவங்க ஆர்டர் பண்ண கேக்கும் அடுத்து ஃபல்லூடா மாதிரி ஒன்று இருக்குது, அதுவும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்தாங்க இந்தாங்க கேக் ஒரு பீஸை சாப்பிட்டுக்கோங்க, ஏன்னா இனிமேல் நீங்கள் தான் என்னோடய க்ரைம் பார்ட்னர், இதுக்கப்புறம் நான் உங்களை அங்கிள் முட்டுன்னு தான் கூப்பிடுவேன், ஓகேவான்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் ஒரு வழியாக மீனாவை ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். ரக் அப்படியே அமைதியாக ஒரு மாதிரி பதட்டமாகவே உட்காந்துருக்க, மீனாவை நான் வானோட காரில் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே முட் பேசிகிட்டே இருக்கான். ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் நம்பர் கூட உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஸோ நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம், அதனால எல்லாம் சேஃப்டியாக தான் இருக்கும், நீ ஒன்றும் பயப்பட வேணான்னு சொல்ல, ஓகே ஓகே பார்த்துக்கலாம், நான் அவளோட கிளாஸ் ஷெட்யூலை பற்றி உனக்கு அனுப்புகிறேன். ஆ ஓகே, அப்போ நாளையிலேருந்து நான் பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிடறேன் ஓகேவான்னு சொல்ல, அவனும் ம் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே அமைதியாக இருக்கான். என்னோடய கார் யூஸ் பண்ணிக்கோ, அது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்ல, ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லி முட் சொல்லிட்டான். அப்படியே ராக் அமைதியாக இருக்கிறத பார்க்கும்போது முட்டுக்கு ஒரு மாதிரி அவன் ஃபீல் பண்ணுறான்னு புரியுது. நீ என்கிட்ட ஏதாவது பேசணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, அமைதியாக இருக்கான். நீ ஓகே தானே, உன் அப்பாவை பற்றி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கன்னத்தில் கை வச்சுட்டு அப்படியே மட்டும் ஒரு செகண்ட் ரக்க பார்த்துட்டே இருக்க, இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் ஓகே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரக் சொல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே மட்டும் அவன் கையை ரெண்டையும் பிடிக்கிறான். அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். அதை பார்த்தனையும் நான் உன்னை ஹக் பண்ணிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அவன் எதுவுமே பேசல, அமைதியாக இருக்கான். நீ அமைதியாக இருந்தாவே ஓகேங்கிற மாதிரி தானே அர்த்தம்னு சொல்லிட்டு அப்படியே அவனை போய் ஹக் பண்ண ஆரம்பிக்கிறான்.
அப்புறம் டீப்பாக ஒரு ஹக்கு, அப்படியே ஒரு கிஸ்ஸுன்னு சொல்லி ரெண்டு பேரோட அந்த க்யூட் மூமெண்ட் போயிட்டே இருக்குது. நீ என் கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது, உன் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ரக் சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இன்றைக்கி நிறைய பண்ணிட்ட போல இருக்குது அப்படின்னு ரக்கை பார்த்து முட்டை சொல்ல, முட்டை அப்படியே அவனுக்கு க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே கிஸ் ரொம்ப டீப்பாக போயிட்டே இருக்குது. ஸோ அடுத்த செகண்ட் ரெண்டு பேரும் அப்படியே அவங்க வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ரக் மேலே உட்காந்துருக்க, முட்டை அப்படியே கீழே உட்காந்துருக்க, அடுத்தது என்ன நடக்கும் அப்படியே ஜூனியராக வர ஆரம்பிக்குது. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே க்யூட்டாக ஒரு இன்டிமேசி சீன், அப்படியே ரெண்டு பேரும் டாப்பு பாட்டம்னு மாற்றி மாற்றி அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. அதோடு இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்ககிட்ட ஆல்ரெடி நான் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஷிஃபா அவங்க சேனலை டெலீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த ஒரு பிஎல் சீரீஸ் சேனல்னால் அவங்களது தான். அதுக்கு முன்னாடி நான் ஸ்ட்ரைட் சீரீஸ் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். அதான் ரிவ்யூவும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எப்போ நான் பிஎல் பார்க்க ஸ்டார்ட் பண்ணணும் அவங்க சேனலில், அதுக்கப்புறம் எனக்கு ஸ்ட்ரைட் சீரீஸ் பார்க்கணுன்னு தோணவே இல்லை. அப்படியே டோட்டலாக அதை விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் பிஎல்க்கு வந்துட்டேன். பிஎல்க்கு வந்தாலும் நான் எப்பயுமே எனக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்ததுன்னா, ஏதாவது சீரீஸ் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா நான் அவங்க சேனலில் தான் போய் பார்ப்பேன். ஏன்னா நான் கொஞ்சம் பழைய சீரீஸ்லாம் நான் பார்த்ததே கிடையாது. டூகெதருக்கு முன்னாடி வந்த சீரீஸ்லாம் மோஸ்ட்லி எனக்கு தெரியாது அதிகமாக. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இடையில டைம் கிடைக்கும்போது அப்படியே அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். ஸோ அவங்க சேனல் க்ளோஸ் பண்ணுறேன், டெலீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே விட்டுட்டா கூட ஒன்றும் இல்லை. பட் அவங்க நான் டெலீட் பண்ணிடுவேன் நாளைக்கே அப்படின்னு சொல்லி போஸ்ட் போடவும் இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் தான் டெலீட் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்குது. சிண்டி சிஸ்டர் எங்கே போனாங்கன்னே தெரில. ஒரு 2 டேஸில் வந்துடுவேன்னு சொல்லி கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு ஒரு 6 மாதத்துக்கிட்ட ஆச்சு, அவங்கள காணும். சயின்ஸ் சீரீஸோட ஃபைனல் எபிசோட் கூட அவங்க போடலன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களும் எங்கே போனாங்கன்னு தெரில. இவங்களும் நான் சேனலை டெலீட் பண்ணுறேன்னு சொல்லும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு உண்மையாகவே 2 பேரோட சேனல் ரொம்ப பிடிக்கும். நான் ஆக்சுவலி ரிவ்யூ பண்ணால் கூட அவங்க ரிவ்யூ பண்ணுறதை கேட்டுகிட்டே இருக்கணும்னு தோணும். ஸோ அதனால் ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது, கஷ்டமாக இருக்குப்பா, ஏன் தான் இப்படி 2 பேரும் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்குது. சரி, அட்லீஸ்ட் அவங்க சேனல் இருந்தால் கூட ஓகே, அவங்க டெலீட் பண்ணுறேன்னு சொல்லும்போது இன்னும் ஒரு மாதிரி இருக்குல்ல, ரொம்ப மிஸ் பண்ணுவேன். பண்ணாமல் இருந்தால் நல்லது, பார்க்கலாம், பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கமெண்ட்ஸும் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. நானும் பண்ணியிருக்கேன், இன்ஸ்டாலையும் நான் பண்ணியிருக்கேன். அவங்க எந்த ரிப்ளைவும் பண்ணலை இப்போ வரைக்கும். பண்ணாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பி. பட் பண்ணாங்கன்னா உண்மையாகவே அவங்கள நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். என்ன ரீசன்னால் டெலீட் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு வந்துருச்சு. ஆக்சுவலி மானிட்டைஸ்டு வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க, டிமானிட்டைஸ்ட் ஆகிடுச்சு அவங்க சேனலு. ஸோ அதனால் அவங்க டெலீட் பண்ணலான்னு டிசைட் பண்ணிட்டாங்க போல். 3 months ஆகும் ரீஅப்ளை பண்ணி வர்றதுக்கு. அட்லீஸ்ட் 3 months வரைக்கும் வீடியோ மட்டும் போடாட்டியும் கூட சும்மாவாவது அப்படியே சேனல் இருந்தால் கூட பரவாயில்ல. பட் அவங்க ஏன் டெலீட் பண்ணுற ஆப்ஷனுக்கு போனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க டீப்பாக ஏதோ திங்க் பண்ணிட்டு தான் பண்ணியிருப்பாங்க. பட் என்ன ரீசன்னால் டெலீட் பண்ணுறாங்கன்னு தெரியல. 3 மந்த்ஸ்னாலும் வெயிட் பண்ணி அப்படியே விட்டுருக்கலாம். வேறு ஒரு சேனல் கூட அதே பேரில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த சேனல் அப்படியே இருந்தால் கூட ஒன்றும் இல்லை. அட்லீஸ்ட் இந்த சேனல் வீடியோஸாக மூவி மாதிரி எடுத்து கூட அதில் போடலாம். அது கூட ஒரு பேக்கப் மாதிரி தான். அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். பட் அவங்க டெலீட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது தான் ஒரு மாதிரி இருக்குது.